வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, கருங்குட்டி பகவானை கொண்டு நினச்சதை எது வேணாலும் சாதிக்கக்கூடிய சூட்சுமத்தை தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் உபாசனையாக எடுக்கணும், இல்லாட்டி கருங்குட்டியை வந்து ஆவாகனம் பண்ணணும் அப்படிலாம் எந்த வித அவசியமும் கிடையாது. சரிங்களா? சில சூட்சும ரகசியத்தால் நீங்கள் நினச்சதை எது வேணால் சாதிக்கலாம். இப்போ நினச்சது ஒரு விஷயம் மட்டும் நினச்சிருப்பீங்க, ஒரு அரசு வேலை கிடைக்கணும், ஒரு பெண்ணை நான் வசியம் பண்ணணும், எனக்கு திருமணம் ஆகணும், எனக்கு கொடுத்த பணம் இவ்வளோ வரணும், எதிரி மாரணம் ஆகணும், எந்த விஷயம் வேணால் இருக்கட்டும். சரிங்களா? அது எது வேணால் இருக்கட்டும், இந்த முறையை கொண்டு ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் அடைய முடியும். சரிங்களா? அதையும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் நினச்ச ஒரு விஷயத்தை மட்டும்தான் அடைய முடியும். சரி வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம், அது எப்படின்னு பார்க்குறதுன்னு. வளர்பிறை புதன்கிழமையை ஒரு நாள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. வில்வ மரம், அப்படி இல்லைன்னா அத்தி மரம், இதில் கருங்குட்டியை வந்து செய்யுங்க. அந்த உருவ பொம்மையை செய்யுங்க. அது நீங்கள் தான் பண்ணணும். யார் பூஜை பண்ண போகிறீங்களோ அவங்க கையால் தான் உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும், என்ன விஷயம் வேணும் அப்படின்னு அதை நினச்சிட்டு அந்த பாவையை செய்யணும். வெளியில் எங்கேயும் பணம் கொடுத்து எதுவும் நீங்கள் பண்ணாதீங்க. யார் பண்ணுறீங்களோ அவங்க நீங்கள் மட்டும் பண்ணுங்கள். அத்தி எனக்கு தெரிஞ்ச அத்தி மரத்தில் பண்ணுங்கள். அத்தி மரத்தில் கருங்குட்டியை செய்யுங்க. செஞ்சுட்டு சனிக்கிழமை இரவு ஒரு பன்னெண்டு மணி போல் மயானத்துக்கு போய் வடமேற்கு திசையாக பார்த்து அமர்ந்து உட்காருங்க. சரிங்களா? ஒரு வாழை இலையில் பத்தி, பூப்பழம், தேங்காய், பட்டை சாராயம், அப்படி இல்லைன்னா கல் வைங்க. கருவாடு கண்டிப்பாக வைக்கணும். சுட்ட கருவாடு, ஈரலை சுட்டு வைங்க. ஆட்டு ஈரல் இருக்குல்லையா, ஆட்டு ஈரலை சுட்டு வைங்க. கோழி கோழி இறைச்சியும் சுட்டு வைங்க. இதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, கருப்பு உடை அணிஞ்சிருக்கணும். சரிங்களா? கருப்பு வஸ்திரம் அணிஞ்சுக்கோங்க. உடற்கட்டு மாலை மிக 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 அவசியம். உடற்கட்டு மாலை இல்லாமல் இந்த பிரயோகத்தை நீங்கள் எக்காரணத்தை கொண்டு பண்ணிடவே பண்ணிடாதீங்க. உடற்கட்டு மாலை இருந்தால் மட்டும் இந்த பூஜையை நீங்கள் தைரியமாக செய்ய போங்க. அப்போ தான் எந்த பின் விளைவுகளும் வராது. உடற்கட்டு மாலை இல்லாமல் நம்ம சில பேர், எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் செய்ய போய் அவருக்கு உடல்நிலை ரொம்ப சரியில்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சில சில போய் அந்த சில சில முறைகளை வச்சு சரி பண்ணி கொடுத்தோம். சரிங்களா? உடற்கட்டு மாலை மிக மிக அவசியம். இது வந்து உடற்கட்டு மாலை இல்லைன்னா பெரிய பிரச்சனையை கொடுக்கும் உடல் ரீதியாக. சரி வாங்க, இது எப்படின்னா, இந்த மாதிரி வச்சு நான் கொடுக்குற ஸ்க்ரீனில் கொடுக்குற கூடிய மந்திரத்தை ஒரு ஐயாயிரத்தி எட்டு உரு கொடுங்க. ஒரே நாளில் தான் கொடுக்கணும், சரிங்களா? ஒரு ஒரு நாளும் கொடுக்கக்கூடாது, ஒரே நாளில் கொடுக்கணும். இந்த பாவியை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் முன்னாடி ஒரு முக்கோணம் போட்டு அந்த முக்கோணத்துக்கு மூணு சைடும் திரிசூலம் போடுங்க. திரிசூலம் போட்டு அந்த பாவையை நடுவில் வைங்க. நடுவில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி எட்டு உரு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பாவையை எடுத்து ஏதாச்சும் சுவடியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாத்தான் கோயிலில் புதைக்க சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் சாத்தான் கோயில் சென்னையில் ஒன்று இருக்குது, கோயம்புத்தூரில் ஒன்று இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஆனால் கேரளாவில் தான் எக்கச்சக்கமாக இருக்குது, சரிங்களா? அதுக்கு வாய்ப்பு இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, மயானத்தில் இந்த உருவ பொம்மையை நீங்கள் புதைச்சிருங்க. புதைச்சிட்டு நீங்கள் வழக்கம் போல் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் போயிருங்க. குளிச்சுட்டு சுத்தபத்தமாக திருப்படி வீட்டுக்கு போயிருங்க, சரிங்களா? சாத்தான் கோயிலில் புதைக்கிறோம். சாத்தான் கோயிலில் புதைச்சாதான் கை மேலே பலன் கொடுக்கும். அப்படி இல்லாத ப இல்லாதவங்க மயானத்தில் புதைச்சாலும் பலன் தருது, சரிங்களா? இது வந்து நான் சோதித்து பார்த்த முறை வெற்றி கொடுக்குது. இதை கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு அரசாங்க வேலை கிடைக்கணும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஆனால் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தான் வைக்கணும். நிறையா விஷயத்த வைக்கக்கூடாது, அதையும் சொல்லிட்டேன். ஒரு விஷயம் மட்டும் வச்சு எனக்கு இந்த விஷயம் நடந்தே ஆகணும் அப்படின்னு இந்த பிரயோகத்தை நீங்கள் பண்ணிட்டு போங்க. அது வெகு சீக்கிரத்தில் நடந்துடும், சரிங்களா? அது அந்த அதோட விஷயத்தை பொறுத்து கருங்குட்டி பகவான் அருளால் வெகு சீக்கிரத்தில் அந்த விஷயம் நடக்கும். ஏன்னா கருங்குட்டியை பொறுத்த வரைக்கும் மின்னல் வேகத்தில் எந்த ஒரு வேலையும் முடித்து கொடுக்கும், சரிங்களா? அதுக்கு இந்த தேவதை கருங்குட்டி தேவதை வந்து கனப்பொழுதில் நம்ம கேட்குறது எல்லாத்தையுமே கொடுக்கும். இந்த விஷயத்தையும் நீங்கள் பண்ணி பாருங்கள், கை மேலே பலன் கொடுக்கும், சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.